பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே, அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே, பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. பின் வாங்காதே. கடந்த காலத்தில் ஒரு விஷயம் எவ்வளவு கடினமாக இருந்தது என்று எண்ணாதே, உன்னால் முடியுமென மீண்டும் துவங்கு. நிகழ்காலத்தை வாழ். கடந்த காலத்தை நினைத்து அந்த நினைவுகளில் மூழ்கிப் போகாதே. எதிர்காலத்தை பற்றி நினைத்து கனவு காணவும் செய்யாதே. உனது மனதை நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த வைத்து அதை வாழ். வெற்றியாளர்கள் ஒருபோதும் இழப்பதில்லை, ஒன்று வெல்கிறார்கள் அல்லது கற்கிறார்கள். உங்கள் மனம்தான் அனைத்துமே. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். அளவில்லா அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. உச்சகட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தம் அடைந்தால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. பள்ளத்தை நோக்கி பாய்வது நீரின் இயல்பு, உயர எழுவது தீயின் இயல்பு. அதுபோல உனக்கென ஓர் இயல்பு உனக்குள் மறைந்திருக்கிறது. கோபம் என்பது யாரோ செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. புகழ்ச்சி இகழ்ச்சி இரண்டையும் பெரிதாக எண்ணி வருத்தப்படுவது கூடாது. நாம் இன்று என்ன நிலையில் இருக்கின்றோமோ அந்நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டுக் கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். இந்த உலகில் உன் தாய் தந்தையின் அன்பைத் தவிர பிறர் உன்மேல் செலுத்தும் அன்புகள் யாவும் போலியானதே, எதிர்பார்ப்புகள் நிறைந்ததே. இந்த உலகத்தையே ஒரு குடைக்கு கீழ் ஆண்டாலும் இன்னும் கடலுக்கு அப்பால் கண்டம் எதுவும் இருக்கிறதா என்று தேடுவதுதான் மனிதனின் ஆசை. காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. யாரையும் எதிரியாக நினைக்காதே, இல்லாவிட்டால் உனக்கு நீயே துன்பத்தை தேடிக் கொள்வாய். நம்மிடம் காட்டப்படும் தரம் குறைந்த அன்பை நாம் ஏற்பதைக் காட்டிலும் தவிர்ப்பதே சிறந்தது. அந்த பண்பே உயர்ந்தது.